2025-26 நிதியாண்டுக்கான இந்தியாவின் GDP வளர்ச்சியை 7.3% சர்வதேச செலாவணி நிதியம் IMF மாற்றியமைத்துள்ளது. கடந்த ஆண்டை விட 0.7% வளர்ச்சியை இந்தியா அடையும் என அது கணித்துள்ளது. மூன்றாவது காலாண்டில் எதிர்பார்த்ததை விட சிறப்பான வளர்ச்சி காணப்பட்டதாகவும் நான்காவது காலாண்டில் அது தொடரும் என்று எதிர்பார்ப்பதாகவும் IMF கூறியுள்ளது. பயங்கரவாதத்திற்கு எதிராக பூஜ்ய சகிப்புத்தன்மையை போலந்து கடைபிடிக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லி வந்துள்ள போலந்து நாட்டின் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான ரெடோஸ்லாவ் சிக்கோர்ஸ்கியை சந்தித்து பேசிய ஜெய்சங்கர் இதனை வலியுறுத்தியதுடன் இந்தியாவின் அண்டை நாட்டில் பயங்கரவாத உள்கட்டமைப்புக்கு எண்ணெய் வழங்கக்கூடாது என கேட்டுக்கொண்டார். இந்தியாவுக்கு எல்லை கடந்த பயங்கரவாத சவால் உள்ளதை போலந்து அறியும் என கூறிய அவர் இருதரப்பு உரையாடலில் இது முக்கிய இடம் பிடிக்கும் என தெரிவித்தார். மின்சார விநியோகம் செய்யும் நிறுவனங்கள் 2024-25 ஆண்டில் 2700 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக லாபம் ஈட்டியுள்ளதாக மத்திய மின்சாரத்துறை அமைச்சர் மனோகர் லால் கூறியுள்ளார். புதுதில்லியில் உள்ள IIT வளாகத்தில் மின்சாரத்துக்கான செயல்திட்ட மையத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், மின்சாரத்துறையில் இழப்பை தடுக்க வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் மின்சார சட்டத்தில் திருத்தம் கொண்டுவர அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். மின்சாரம் மற்றும் ஒழுங்குமுறைக்கான செயல்திறன் மையம் நாட்டிற்கு நலன் விளைவிக்கும் வகையிலான மின்சாரத்துறையில் முக்கிய ஒழுங்குமுறை சீர்திருத்தங்கள் கொண்டுவரப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். பாஜக தேசிய தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனுவை அக்கட்சியின் செயல் தலைவர் நிதின் நபின் இன்று தாக்கல் செய்தார். புதுதில்லியில் உள்ள கட்சி தலைமையகத்தில் மூத்த மத்திய அமைச்சர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் அவர் தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதில் யாரும் தலைவர் பதவிக்கு மனு தாக்கல் செய்யாததால் அவர் போட்டியின்றி தேர்வாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. புகழ்பெற்ற இசையமைப்பாளரான இளையராஜாவுக்கு பெருமைமிகு பத்மபாணி விருது வழங்கப்படுகிறது. 11வது அஜந்தா எல்லோரா சர்வதேச திரைப்பட விழாவின் போது இந்த விருது வழங்கப்பட உள்ளது. இந்திய திரையுலகத்திற்கு அவர் வழங்கியுள்ள ஈடு இணையற்ற பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் இந்த விருது வழங்கப்படுகிறது. 2 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்துடன் ஒரு பாராட்டு சான்றிதழ், பத்மபாணி நினைவு பரிசு ஆகியவை இதில் இடம்பெற்றிருக்கும். இந்த திரைப்பட விழா இம்மாதம் 28ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வரை சத்ரபதி சாம்பாஜி நகரில் நடைபெறும். மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம், மகாராஷ்டிர மாநில கலாச்சாரத்துறை ஆகியவற்றின் ஆதரவுடன் இந்த விழா ஏற்பாடு செய்யப்படும். அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணியாற்றி வரும் பேறுசார் குழந்தைகள் நலத்திட்ட தூய்மை பணியாளர்களுக்கு மாத ஊதியம் 1500 ரூபாயிலிருந்து 7376 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. சென்னை டாக்டர் MGR Tamil Nadu மருத்துவ பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இதனை தெரிவித்தார். இதற்கான ஆணைகளை வழங்கி பேசிய அவர், கல்வித் தகுதியின் அடிப்படையில் அவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் நலவாழ்வுச் சங்க காலி பணியிடங்கள் நியமனங்கள் செய்யப்படும் என்று கூறினார்.
தமிழ்நாட்டில் 800 ஆண்டுகளுக்கு முன்பு விவசாய புரட்சியை மேற்கொண்ட காளிங்கராய நினைவு தினத்தை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் பாண்டிய மன்னன் சடையவர்மன் வீரபாண்டியனின் படைத்தளபதியாக இருந்தவரும் தனது விடாமுயற்சியாலும் நம்பிக்கையாலும் 90 கிலோமீட்டர் வரை செல்லும் காளிங்கராயன் கால்வாயை அமைத்து வறண்ட பகுதிகளிலும் பாசன வசதியை ஏற்படுத்தினார் என்று குறிப்பிட்டுள்ளார். அவரது நினைவு தினமான தை மாதம் 5ஆம் தேதி அவரது தியாகத்தையும் புகழையும் போற்றி வணங்குவதாக எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். கடந்த 2018ஆம் ஆண்டு ஈரோட்டில் காளிங்கராயன் மணிமண்டபத்தை திறந்து வைத்ததையும் அவர் நினைவு கூர்ந்துள்ளார். திமுக ஆட்சியில் ஆம்னி பேருந்து கட்டண கொள்ளை தொடர்வதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நேற்று நெல்லையிலிருந்து சென்னை வருவதற்கான ஆம்னி பேருந்தில் ஒரு நபருக்கு 7500 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்பட்டதாக வெளிவந்துள்ள தகவல் மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அனைத்து பண்டிகை காலங்களிலும் ஆம்னி பேருந்து கட்டணம் விண்ணை தொடுவதும், தென் மாவட்டங்களில் இருந்து சென்னைக்கு அரசு பேருந்துகள் குறைவாக இயக்கப்படுவதும், கண்துடைப்புக்காக திமுக அமைச்சர்கள் ஆம்னி கட்டண உயர்வை எச்சரிப்பதும் தொடர்கதையாகி வருவதாகவும் விமர்சித்துள்ளார். பண்டிகை தினத்தன்று தன் சொந்த ஊருக்கு சென்றுவிட்டு திரும்ப நினைக்கும் ஒரு குடும்பத்தின் மாத சம்பளத்தை ஆம்னி பேருந்து கட்டணம் மூலம் பறித்துவிட்டு வேடிக்கை பார்க்கும் அரசை நடுத்தர வர்க்க மக்களின் வயிற்றெரிச்சலே விரைவில் வீழ்த்தும் எனவும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.